சான்றோர் இனத்தின் சரித்திரம், நாடார் இனத்தின் பொக்கிசம் மிகப்பெரிய ஒரு மாறுதலை உருவாக்கி நாடார்களின் எழுச்சி புயல், நாடார்களின் சிங்கம் போல் ஒரு கர்ஜனையோடு பதிவிட்டுக் கொண்டிருந்த ஹரிநாடார் அவர்கள் ஒரு ஆயிரம் நாட்கள் சிறைவாசகத்தை விட்டு இப்பொழுது மீண்டும் சமுதாய பணிக்கு கிளம்பியுள்ளார். அது மட்டும் இல்லாம பரப்பன அக்ரஹார சிறையில் வாடிக்கொண்டிருந்த ஹரிநாடார் அவர்கள் ஜாமீனில் வெளியே வர உள்ளார். எனவே ஒட்டுமொத்த நாடார் சமுதாய இளைஞர்களுக்கும் தகவலை தெரிவிக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அதனால் விடுதலை பெற்று வருகின்ற திங்கட்கிழமை இருபத்தாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெளிவர உள்ளார்கள் பெங்களூர் அக்ரஹார சிறையிலிருந்து. எனவே ஒட்டுமொத்த நாடார் சமுதாய இளைஞர்களுக்கும் இத்தகைய தகவலை சமர்ப்பிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். ஹரிநாடார் அவர்கள் மிகப்பெரிய ஒரு எழுச்சியோடு இளைஞர் சமுதாயத்தை கட்டமைத்து நாடார் சமுதாயத்தின் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கியவர். அவருடைய விடுதலை நாடார் சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும் என்பதை எந்தவித ஐயமும் இல்லை. அனைவரும் அன்போடு இருகரம் கூப்பி அழைக்கின்றோம். ஹரிநாடார் அவர்கள் சமுதாய பணியில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தோடு மீண்டும் களமிறங்க வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி. களனி வீரன்.